விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 29.01.2025 தை மாதம் 16ஆம் நாள் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசிக்காரர்கள். லாபத்தையும் சந்தோஷத்தையும் தொழிலில் நல்ல ஏற்றத்தையும் பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு பிரச்சனை தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வருவது நம்பிக்கையை ஏற்படுத்தும். தொழில் ரீதியான முன்னேற்றம், உத்தியோக ரீதியான முன்னேற்றம், வியாபார ரீதியான முன்னேற்றம் மனதிற்கு சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். பயணங்கள் சமயத்தில் தெரியாத நபர்களிடம் உங்களை பற்றியெல்லாம் எந்த வர்ணனையும் வைத்து கொள்ளாமல் இருந்தால் போதும். பெற்றோர் பெரியோர் ஏதாவது ஆலோசனை சொன்னாலும் இவ்வளோ கோபப்படுவது எதற்காக? அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்களாக இருந்தாலும் நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். பெரிய மனிதர்களுடன் சிறிய வாக்குவாதங்கள் குழப்பமான சூழ்நிலையை ஏற்படுத்திவிடும். உத்தியோகத்திலும் தொழிலிலும் தேக ஆரோக்கியத்திலும் அதிக கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். வெளியிடம், தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கு டக்குன்ற முன்னேற்றம், டக்கு டக்குன்ற பயணங்கள் காணப்பட்டாலும் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குண்டான கருத்து ஒற்றுமையில் குழப்பமான சூழ்நிலை காணப்படும். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் கோபதாபம் கூடவே கூடாது என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். யோகத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக பெரிய அளவு நம்பிக்கையும் பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடுவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோக ரீதியாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். புதிய பொறுப்புகளுக்கு வருவது படைப்பாளிகள், சினிமா துறையினர்களுக்கு டக்கென்று நல்ல செய்தி வருவது ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயம் அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் மனமிட்டு பேசுவது நன்மை தரும். தொழில் ரீதியாக உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள் வரவேற்கத்தக்க பயணமாக காணப்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வந்தாலும் திடீர் மன வருத்தம் தேவையில்லாத குழப்பத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, படிப்பு ரீதியாக டக்கென்ற அனுகூலம் நிச்சயமாக ஏற்படும். இரத்த பந்த உறவுகளில் சிறிய கோபதாபம் சிக்கலோ மன கஷ்டத்தையோ ஏற்படுத்திவிடும். உறவு முறையில் அதிக கவனமாக இல்லை என்றால் துளாராசிக்காரர்களுக்கு பதட்டம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி விருச்சிக ராசிக்காரர்கள். தைரியத்துடன் முன்னேறுவது, எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவது, துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது மிக மிக முக்கியம். வெளியிடத்தில் செல்கின்ற சமயத்தில் தேவையற்ற விஷயத்தை பற்றி யாரிடத்திலும் கதைக்காமல் இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். உத்தியோகம் ரீதியாக டக்கென்ற முடிவுகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம் பெறுவீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். வார்த்தைகளில் மட்டும் சிறிது விட்டு கொடுத்து போகிறது பல விதத்தில் நன்மையும் பல விதத்தில் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உறவு முறையில் மட்டும் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மையான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்று தருவது கண்கூடாக பார்க்கலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு மேலதிகாரிகள் விஷயத்தில் மட்டும் சிறிது கவனம். அரசியல்வாதிகள் அதிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். தேவையற்றவர்கள் செய்யக்கூடிய பாதிப்புகள் பெரிய அளவு மன கஷ்டத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் ரீதியாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் நல்ல ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். விரயங்கள் காணப்படுவதனால் சுப விரயமாக மாற்றிக்கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனமான அமைப்பு. பழைய கடன்களை பைசல் செய்வதற்குண்டான புது கடன் அமைப்பை பெறுவது ஏற்றத்தை ஏற்படுத்தும். விடுபட்ட தெய்வ வழிபாட்டுகளை முடித்து கொள்ளக்கூடிய பிராப்தம் ஏற்படக்கூடிய காலகட்டம். சத்ருக்களுக்கு உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் சுமூகமாக முடிப்பது மனதில் நீண்ட நாட்களுக்கு பிறகு நம்பிக்கை ஊற்றை ஏற்படுத்தும். உறவு முறையில் அனுகூலமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். வண்டி வாகன மாற்றங்கள், துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் ஏற்றங்கள், புதிய முதலீடுகள், அனுகூலமான காலகட்டம். வியாபாரத்தில் இருந்த சுணக்கங்கள் மறைவது, டக்கென்று எல்லா விஷயத்திலும் ஏற்றங்கள் ஏற்படுவது பெரிய அளவு நம்பிக்கையும் பெரிய அளவு சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.